இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு வெறுமையான பாத்திரமே பெற்றுக்கொள்ள தகுதியான பாத்திரம். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, என் இருதயம் ஆயத்தமாயிருக்கிறது, தேவனே என் இருதயம் ஆயத்தமாயிருக்கிறது. சங்கீதம் ஐம்பத்தி. இங்கே வெறுமையான பாத்திரம் என்பது ஆயத்தமான இருதயத்தை குறிப்பிடுகிறது. வெறுமை ஆயத்தம். உதாரணத்திற்கு நாம் பால் வாங்க வேண்டுமெனால் நாம் அந்த பாத்திரத்தை கழுவி சுத்தம் செய்வோம், அதாவது ஆயத்தப்படுத்துவோம். அந்த பாத்திரத்திற்குள்ளே எதுவும் இல்லாதபடி பார்த்துக் கொள்வோம், அதாவது பாத்திரம் வெறுமையாயிருக்கும். ஆனால் பால் வாங்குவதற்கு அது ஆயத்தமாக்கப்படும். அதே போல இந்த இடத்துல வெறுமையான பாத்திரம் ஆயத்தமான இருதயத்தை குறிப்பிடுகிறது. ஒரு உண்மை சம்பவத்தை நாம் பார்ப்போம். ஜப்பான் தேசத்திலே நானின் என்கின்ற ஒரு குரு வாழ்ந்து வந்தார். அவரை அநேகர் சந்தித்து அறிவுரை கேட்பது வழக்கம். சில சமயத்தில் அரசாங்கத்தினரும் கூட சில சிக்கல்களை தீர்த்து கொள்வதற்காக அவரிடத்திலே சென்று அறிவுரை கேட்பது வழக்கமாயிருந்தது. ஒரு நாள் பேராசிரியர் ஒருவர் அவரை சந்திப்பதற்காக அவருடைய இல்லத்திற்கு கடந்து சென்றார். பேராயரை இன்முகத்தோடு வரவேற்ற அந்த குரு, சற்று அமருங்கள், நான் உங்களுக்கு தேநீர் கொண்டு வருகிறேன் என்று சொல்லி சமையலறைக்கு கடந்து சென்றார். கடந்து சென்று தேநீரை எடுத்துக்கொண்டு வருகின்ற பொழுது பேராசிரியருடைய முகத்தை பார்த்தவுடன், இவர் அநேகம் படித்தவர், இவர் படித்த கல்வி நிமித்தமாகவும் உலக ஆசை நிமித்தமாகவும் இவருடைய சிந்தனை நிறைந்திருக்கிறது என்பதை அவர் அறிந்து கொண்டார். வேகமாக வந்த குரு தேநீர் கோப்பையை கீழே வைத்து தேநீரை ஊற்ற ஆரம்பித்தார். தேநீர் கோப்பை நிரம்பி வழிந்தது. நிரம்பி வழிந்து மேஜையிலே விழுந்து அந்த மேஜையிலிருந்து பேராசிரியர் நோக்கி அந்த தேநீர் வந்ததை பார்த்து அவர் சத்தமிட்டு, குரு என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டார். அப்பொழுது குரு பதட்டத்தோடு நின்றது போல் அவர் சொன்னார், இதே போலதான் உங்களுடைய சிந்தனையும் நிறைந்திருக்கிறது, சற்று காலி செய்து விட்டு வாருங்கள், அப்பொழுதுதான் நான் சொல்லுகின்ற காரியம் உங்களுக்கு சரியாக தோன்றும் என்று சொன்னார். பிரியமானவர்களே, இதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய இருதயத்திலே அநேக பாவமான சூழ்நிலைகள், அநேக பிரச்சனைகள், அநேக போராட்டங்களை வைத்து நாம் குழப்பிக் கொண்டிருக்கிறோம். இதோடு நாம் ஆலயத்திற்கு செல்கின்ற பொழுதோ, இதே இதோடு கூட நாம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கின்ற பொழுதோ நம்மால் அதை ஏற்றுக்கொள்ள இயலாது. அதேதான் முதலாவது சொன்னது போல நாம் வெறுமையான பாத்திரமாக நம்முடைய இருதயத்தை ஆயத்தம் செய்து கடந்து செல்ல வேண்டும். நமது ஆண்டவரும் அதே போலதான் நம்முடைய அக்கிரம சிந்தையை விட்டுவிட்டு அவர் நம்மை சுத்தமாக எதிர்பார்க்கிறார். நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே எப்படி சொல்கிறோம்? வெறுமையான பாத்திரமாக அதாவது ஆயத்தமான இருதயமாய் கடந்து செல்கிறோமா? வேதம் அழகாக ஒரு வசனம் சுட்டி காண்பிக்கிறது. எருசலேமே, நீ ரட்சிக்கப்படும்படிக்கு உன் இருதயத்தை பொல்லாப்பற கழுவு. எரேமியா நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். சற்று சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய இருதயத்தை காலி செய்து, அதாவது ஆயத்தம் செய்து ஆண்டவருடைய சமூகத்திற்கு வருவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.